குட்டி முண்டா, என் மகன் என் குட்டி முண்டா கதவை பூட்டிட்டா, நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு. வணக்கம்டா மாப்ள. தேனியிலிருந்து இந்த அம்மா இப்போத்தே வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைக்க போகிறாங்க, தொறப்புள்ளா. இப்போ நாள் வந்து பெத்த மக பெத்த மகனெல்லாம் எப்படியும் ஒன்று சேர்ந்து திறப்பு விழா வைப்பீங்க உங்கள் வீட்டை. இதில் உடனே வந்து உடனே கேன்னு அழுதி, இந்த கொண்டி முண்டா, என் மகன் என் குட்டி முண்டா கதவை பூட்டிட்டா, என் சேலையெல்லாம் அங்கதான் இருக்குது, போடுறதுக்கு சேலை இல்லை அப்படிங்கிற வீடியோவெல்லாம் போடாமல், பெத்த பிள்ளைகளை கேவலப்படுத்தாமல், ஏன்னா இப்போ எப்படி ஒத்துமையாக இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த வீடு நீ அடுத்து வந்து கிரகப்பிரவேசம் வைக்க போகிறீங்க, அப்போ வந்து ஒத்துமையாக இருக்கீங்களோ கடைசி வரையும் ஒத்துமையாக இருங்க. அதை விட்டு போட்டு இதுக்குன்னு ஒரு யூடியூப் வேறு ஓப்பன் பண்ணியிருக்கேன், கேன்னு ஒப்பாரி வச்சு நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு ஒரு ஒப்பாரி வைக்கிறது. இதே வேலையாவா? ஒத்துமை ஒரு குடும்பத்தில் உங்களை மாதிரி குடும்பம் இல்லைன்னு நான் வருத்தப்படுறேன். ஏன்னா ஒரு பெற்றோர்கள் இருந்து அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து ஒரு வீடியோவை ஒரு கண்டனம் எடுத்து நல்லபடியாக போடணும். அதை விட்டு போட்டு எப்போ பாரு அசிங்கமாக வைக்கிறது, அந்த பிள்ளைய பிடிச்சி வைக்கிறது, ஒரு ஒரு வீட்டுக்கு போகிற பிள்ளைய வைக்கிறது, அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிறது, அதுக்கப்புறம் யூடியூப்பில் போடுறது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிரிஞ்சு போய் அழுகிறது. எப்பயுமே கடைசி வரை ஒத்துமையாக இருங்க, கடவுள் துணை இருப்பார். நல்ல வீடியோவாக போடுங்க. ஏன்னா இன்றைக்கி குடும்பங்கிறது வந்து ஒரு பிரிசல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். ஏன்னா அதை விட்டு போட்டு அந்த பிள்ளைய வைக்கிறது, அவன் ஒருத்தன் என் மருமக வேற என்னை சித்திரவதை பண்ணி கொலையில் ஓட்டு கஞ்சி கூட கொடுக்க விட மாட்டாளேன்னு ஒப்பாரி வச்சு அழுகுது, அதுவும் யூடியூப்பில் போடுறது. இது நீங்களாம் போட்டதுனால தான் நான் பேசுகிறேன். நான் இல்லைன்னா எதுக்கு உங்களை பற்றி பேசணும்? பேசக்கூடாது. நீங்கள் பப்ளிக்கில் பேசுனீங்க, நான் பப்ளிக்கில் சொல்கிறேயா. என்னாத்தா என் பெரியாத்தா, நல்ல பெரியாத்தா, மேக்கப்லாம் பண்ணி அப்படியே சின்ன குழந்தை மாதிரி வந்து வீடியோலாம் போடும்போது சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. சந்தோஷப்படுத்துங்க, அழுகாதீங்க. அழுகிறதுக்காண்டி ஒரு யூடியூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். திறப்புழாவுக்கு குடும்பத்தோடு கூப்பிடுங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு இதே மாதிரி கடைசி வரையும் பெற்றோர்கள் குழந்தைகளையும் ஒற்றுமையாக இருந்து பசங்களை மருமக பேத்தியெல்லாம் வந்துருச்சு, பேத்தி பேரன்லாம் வந்துருச்சு. அதனால் ஒற்றுமையாக இருங்க, அதை பார்த்துக்குங்கய்யா. என்னங்கய்யா, உடம்ப பார்த்துங்க.